Welcome to everybody. வாங்க வாங்க. அருமையான ஒரு பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குல்ல. Very nice. என்ட்ரன்ஸே நம்மளை எவ்வளோ நல்லா வரவேற்கிறாங்க. அருமை அருமை இல்லை? Very nice, super.
ஏகப்பட்டது இருக்கு. நிறைய பிள்ளையாரும் வாங்கி அடிக்கிட்டாங்க. பிள்ளை நிறைய இருக்கு. படுத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க அந்த பிள்ளையார்.
எவரு?
கீழே.
ஆமாம், பள்ளி கொண்டு இருக்காரு. பள்ளி கொண்ட பிள்ளையார் பார்த்தீங்களா? வெரைட்டி ஆஃப் பிள்ளையார். யானை. அப்பா Navratri கொலு மாதிரி பாருங்க, அற்புதமாக இருக்குதுங்க. அருமையாக இருக்கான். நம்ம அன்னைக்கு கிளாத் ஷாப் போனோம்ல, ஏஜ்டு பீப்புள் ஷாப். இவருங்க, இவங்க யார்? வருவேன் வர காத்திருக்குமா கொக்கு. நல்லா இருக்கு. இவர் வணங்குறாருப்பா. என்ன ப்ரைஸ்ன்னு தெரியல. Super. This only price? Vinayagar. Very nice, yeah. Super. This?
This one? 18.99. $29.
29. 29.
Yeah, 29.
30 minus 1, 29. Yeah. Okay, thank you. Big बड़ा இருக்கா? Big?
Big one?
Oh, yeah. This one big?
No, we have just big one, this one.
This model.
No.
Okay.
No, we don't have big one.
Okay.